வரலாற்றில் இடம் பிடிக்க தயாராகுங்கள். தெலுங்கானா அரசு மூவாயிரம் ட்ரோன்களை கொண்டு பிரம்மாண்டமான கின்னஸ் உலக சாதனை படைக்க தயாராகி வருகிறது. இது பொழுதுபோக்கின் எதிர்காலமா அல்லது தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியா? டிசம்பர் ஒன்பதாம் தேதி ஹைதராபாத் பாரத் ஃபியூச்சர் சிட்டியில் நடைபெறவுள்ள இந்த நிகழ்ச்சியில் வானத்தில் எழுதப்படும் மிக நீண்ட வாக்கியம் உருவாக்கப்பட உள்ளது. அபுதாபியின் சாதனையை முறியடித்து "Telangana is rising, come join the rise" என்ற வாக்கியத்தை ட்ரோன்கள் வானில் எழுதும். இது இந்த செய்தியின் ஒரு நிமிட சுருக்கம். விரிவான தகவல்களுக்கு தொடர்ந்து பாருங்கள். தெலுங்கானா ரைசிங் குளோபல் சமிட்டின் இறுதி நிகழ்ச்சியாக இது நடைபெறவுள்ளது. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்கான மானியத்தின் தொலைநோக்கு பார்வையை முதலமைச்சர் Revanth Reddy இந்த முயற்சியை மேற்கொண்டுள்ளார். தற்போது அபுதாபி இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஓரு ட்ரோன்களை பயன்படுத்தி வைத்திருக்கும் சாதனையை தெலுங்கானா மூவாயிரம் ட்ரோன்கள் மூலம் முறியடிக்க திட்டமிட்டுள்ளது. இந்த ஷோவில் வார்த்தைகள் மட்டுமின்றி மாநிலத்தின் புதிய பொருளாதார மாதிரிகள் மற்றும் மெட்ரோ ரயில் விரிவாக்க வரைபடங்களும் வானில் காட்சிப்படுத்தப்படும். பாதுகாப்பை உறுதி செய்ய டிசம்பர் நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிகளில் ஓத்தடித்தல் பரிசோதிக்கப்படும்.